கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தீரா கனா நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் இந்துஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் மம ஜீவன ஹேத்துனா. கதையை கேட்டுவிட்டு உங்களின் பொன்னான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்து ஆர்த்தியின் மம ஜீவன ஹேத்துனா கதையின் குரலாக நான் rj கிருத்திகராஜ். அத்தியாயம் 4. சௌமியாவை வீட்டில் விட அவளை மீண்டும் தன் காரில் அழைத்து கொண்டு பயணித்தான் விஷ்ணு. இப்போது இருவரிடமும் ஒதுக்கம் சற்று இளகி சகஜமாக பேசக்கூடிய நிலைக்கு சிறிது சிறிதாக அடியெடுத்து வைத்திருந்தனர். கீர் மாற்றும் போதெல்லாம் அவளை தன் ஓர பார்வையில் சிறையெடுக்க அவன் தவறவில்லை. அவன் விழி தேண்டலை உணராதவள் அவனுடன் மனதை விட்டு பேசிய திருப்தியிலும் நம்பிக்கையிலும் நிம்மதியாக பயணித்து வந்தாள் சௌமியா. மாமி ஆபீஸ்லேருந்து எப்போ வருவா என்று விஷ்ணு கேட்டதும் அவன் பக்கம் திரும்பியவள் அவன் கவனம் முழுவதும் சாலை மீது இருப்பதை பார்த்து, அம்மா இன்னைக்கு லீவு தான், ஆத்துல தான் இருக்கா என்றாள். ஓ என்றவன் சில நொடிகள் மௌனமாகி மீண்டும் அவளிடம், சௌமி, நான் சொன்னதை நினைவில் வச்சுக்கோ. மாமியை நம்ப வைக்கிறது தான் நம்ம முதல் குறிக்கோள். மாமி இப்போ ஆற்றுல இருக்கிறது எனக்கும் வசதியாக போச்சு. நான் என்ன பேசினாலும் நீ அதுக்கு ஆமாங்கிற மாதிரி ரியாக்ட் பண்ண, சரியா? என்னை பிடிச்ச மாதிரி நீ நடிச்சாதான் எல்லாமே சீக்கிரம் முடியும். நான் சொல்ல வர்றது உனக்கு புரியறது தானே என்று அவளிடம் அறிவுரை செய்தபடி வந்தான். அதுவரை செவிசாய்த்து கேட்டுக்கொண்டு வந்தவளின் இதயம் அவனது கடைசி வார்த்தை நீ நடித்தால்தான் என்று கேட்டதும் சுருக்கின்றது. ஏனோ மனதில் விழுந்த வலியின் போக்கு அவளே அறியவில்லை. இவையெல்லாம் மனதில் போட்டு மென்று முழுங்கினாலும் அவள் இதழ்கள் தானாக அவன் பேசியதற்கு சரி என்றது. சௌமியாவின் வீடு வந்ததும் இருவரும் இறங்கி உள்ளே செல்ல ஜானகி அவர்கள் ஒன்றாக வருவதை பார்த்து மகிழ்ந்தாலும் மனதில் ஒரு ஓரத்தில் அச்சமும் குழப்பமும் அவருக்கு இருந்தது. மகளின் குணம் அறிந்தவராயிற்றே. சௌமியா இந்த திருமண ஏற்பாட்டுக்கு அவரின் கட்டாயத்தில் சம்மதிக்க எப்படி அடுத்த நாளே விஷ்ணுவுடன் இப்படி ஜோடி போட்டு வருகிறாள் என்ற சந்தேகம் தலை தூக்கியது. அன்னையை கண்டவள் சற்று நெளிய ஜானகி இருவரையும் புன்னகை பூத்த மலராக வரவேற்றார். வாப்பா விஷ்ணு, என்ன சர்ப்ரைஸ் விசிட்டா என்று கேட்டபடி அவனை அமர சொன்னவர், என்ன சாப்பிட்றப்பா, காஃபியா டீயா என்று உபசரித்தார். எதுவும் வேணாம் மாமி, இப்போதான் நாங்கள் ஜூஸ் குடிச்சோம் என்று சௌமியாவின் மீது தன் பார்வையை ஒரு முறை பதித்து அவரிடம் பதில் கூறினான். பெருமாளே, அம்மா கிட்ட சொல்லாம எங்கேயும் போனதில்ல, இப்போ என்னை போட்டு வறுக்க போறா என்ற அச்சத்தை அவள் கண்கள் காட்டிக் கொடுக்க அதை புரிந்து கொண்டவன் ஜானகியை பார்த்து அவரின் கேள்விகள் சுமந்த குழப்ப முகத்தை குறித்து கொண்டான்.
முதல்ல சாரி கேட்டுக்கிறேன் மாமி என்று அவன் மன்னிப்பில் நிமிர்ந்து உடனடியாக முகத்தை மாற்றியவர் வயிற்றில் புளியை கரைத்தாலும் எதுக்கு விஷ்ணு என்று கேட்டபடி மகளின் முகத்தை ஆழ்ந்து கவனித்தார். சௌமியாவை காலேஜிலேருந்து பிக்கப் பண்ணி அப்படியே கொஞ்சம் பேசலாமேன்னு வெளியே அழைச்சிட்டு போனேன். உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுண்டு போயிருக்கணும், அதுக்கு தான் சாரி மாமி என்று சொன்னதும் தான் அவருக்கு சற்று நிம்மதியாக இருந்தது. நேத்திக்கு கல்யாண தேதி வேற தள்ளி போடுற மாதிரி ஆயிடுது. அதான் சௌமியா தனியாக மீட் பண்ணி என்னோட நிலைமையை இன்னும் தெளிவாக எடுத்து சொல்ல நினைச்சேன். மேடம் என் கூட வரவே ரொம்ப யோசிச்சாங்க. அப்புறம் நானே உங்க ஆத்துல விட்டுட்டு மாமி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்தா என்று அவளை விட்டு கொடுக்காமல் பேசியதும் அவனை சட்டென்று நிமிர்ந்து பார்த்த சௌமியாவின் மனதில் என்ன ஓடியதோ முகத்தில் பெருத்த அமைதி. நீ நான் பார்த்து வளர்ந்த பையன் விஷ்ணு, நமக்குள்ள என்ன ஃபார்மாலிட்டிஸ்? ஆனாலும் நீ வந்து சொல்லி விடுறதுக்கு ரொம்ப சந்தோஷம்பா. சரி, காஃபி வேண்டாம்னு சொல்லிட்ட, வேற என்ன சாப்பிட்ற? தோசை வார்த்து கொடுக்கவா என்று சொல்லிக்கொண்டு எழுந்தவரை, மாமி உட்காருங்க, அதெல்லாம் ஒன்று வேணாம். அதிசயமா நீங்களே ஆத்துல இருக்கேள், கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசிட்டு கிளம்புறேன் என்றான். இருவரும் பொதுவான விஷயங்களையும் வீட்டு விசேஷங்களையும் சகஜமாக பேசிக்கொண்டிருக்க சௌமியாவுக்கு தன்னை தனித்து விட்டதாக தோன்றி, அம்மா நீங்க பேசிட்டு இருங்கோ, நான் இதோ வந்துடுறேன் என்று சொல்லி தன் அறைக்குள் புகுந்தாள். அவள் செல்லும் வரை அவளையே பார்த்தவன் ஜானகி தன்னை கவனிக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு சௌமியா உள்ளே சென்றதை ஏமாற்றம் சுமந்த முகமாக மாற்றிக்கொண்டான். விஷ்ணு, நானே உன்கிட்ட பேசணும்னு இருந்தேன், நீயே இப்ப வரவே எனக்கு சௌகரியமா போச்சுப்பா. பழசையெல்லாம் நினைச்சு எனக்கு இன்னும் வருத்தம் இருக்கத்தான் செய்யறது. அதையெல்லாம் சௌமியா மனசுல கொஞ்சம் ஆழமா பதிஞ்சு போயிடுது. அதனாலதான் கொஞ்சம் ஒட்டுதல் இல்லாம இருக்கா. ஆனா எப்பவும் மனுஷன் எல்லாரும் அப்படியே இருக்கிறதில்ல. உங்க ரெண்டு பேருக்கும் தான் பெருமாள் முடிச்சு போட்டிருக்கானா, அதை யாராலும் தடுக்க முடியாது. நீ என் மேல மரியாதை வச்சு வந்து சொல்லி விட்டு போறது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அவ மனச கொஞ்சம் கொஞ்சமா நீ மாத்துப்பா. நானே இப்படி சொல்லக்கூடாதுதான், ஆனா உன் மேல நம்பிக்கை இருக்கு, அந்த தைரியத்துல தான் இருக்கேன். அவ கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்கோப்பா என்று இவ்வளவு நாட்கள் மனதில் அடக்கி வைத்ததை இந்த சந்தர்ப்பத்தை உபயோகம் செய்து விஷ்ணுவிடம் பக்குவமாக பகிர்ந்தார். என்ன மாமி இப்படி சொல்றேள்? அவ யாரு? நம்ம சோமி. குழந்தையிலேருந்து நாங்க எல்லாம் ஒன்னா வளர்ந்தவ தான். ஏனோ திருஷ்டி நீங்க இப்படி தனியா வந்து இருக்க மாதிரி ஆயிடுது. உண்மையை சொல்லணும்னா அம்மா வந்து சௌமியா எனக்கு கேட்டப்போ எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப பயம், எங்க நீங்க மறுத்துட போறேளோன்னு. அவ சீக்கிரம் பழைய சௌமியாவா எங்ககிட்ட பழகுவா மாமி. நான் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறேன். அவ சந்தோஷத்துக்கு நான் முழு பொறுப்பு. நீங்க இனிமே கவலைப்படாதேள் என்று ஜானகியின் கைகளை ஆதரவாக பிடித்து கூறினான். அதை கேட்டவரின் கண்ணோரும் மகிழ்ச்சியில் சிறு துளி கண்ணீர் சிந்த அதை பார்த்தவன், கண்ணை தொடச்சுக்கோங்க மாமி, இனி நீங்க சௌமியாவை பத்தி கவலைப்படாதேல். இந்த கல்யாணம் பத்தின டென்ஷனும் விடுங்கோ. எல்லாமே என் பொறுப்பு. உங்க பொண்ணு கல்யாணத்தை கண் குளிர பாப்பிள், அதுக்கு நான் பொறுப்பு என்று மேலும் அவருக்கு நம்பிக்கை வார்த்தைகளை கொடுத்தான். ரொம்ப thanks Vishnu. சரி, நீ சௌமி கூட பேசிண்டுரு, நான் ஸ்வீட் காரம் எடுத்துட்டு வரேன் என்று அவன் மறுப்பு சொல்ல அதை கேட்காமல் எழுந்தவர், சௌமி விஷ்ணு கிட்ட பேசிண்டுரு, நான் காஃபியை போட்டுட்டு வரேன் என்று மகளுக்கு குரல் கொடுத்துவிட்டு சமையல் அறைக்குள் புகுந்தார்.
ஒரு வழியா பேசி முடிச்சிட்டீங்களா என்று நினைத்து கொண்டே வெளியே வந்தவள் அவன் அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்து சமையல் அறையில் ஒரு பார்வையும் விஷ்ணு மீது ஒரு பார்வையும் மாற்றி மாற்றி பார்வையிட்டு, அம்மா என்ன சொன்னா, நம்பினாளா இல்லையா என்று மெல்லிய குரலில் கேட்க அவன் பக்கென்று சிரித்து விட்டான். அவனது இந்த திடீர் சிரிப்பில் அவனை புரியாமல் பார்க்க அந்த சிரிப்பில் ஏதோ கண்டவள் அவன் கண்களை ஆழ்ந்து பார்க்க அதில் அவன் ரசனை சொட்டும் பார்வையும் கேலியும் போட்டி போட்டது. இவன் பார்வையே சரியில்லையே, நான் என்ன கேட்டுட்டேன்னு இப்படி சிரிக்கிறான்? இவனை நம்பினது சரிதானா? எங்க அம்மா கூட கூட்டு சேர்ந்து ஏதாவது எங்களுக்கு எதிராக பண்ணிடுவானோ என்று மனதில் எதிர்மறை சிந்தனைகள் உலாவின. அவளை யோசிக்க வைப்பது கூட ஆபத்து என்று உணர்ந்தவன், எடுத்த உடனே நமக்குள்ள எல்லாம் சரியா இருக்குன்னு எப்படி நம்புவா? நாம அவ எதிரே நடந்துக்கிற விதத்துல தான் எல்லாமே இருக்கு என்று பட்டென்று பதில் கூறினான். அதன் அர்த்தம் புரிந்தவள் அவன் சிரிக்க ஆரம்பித்த நொடி பதற்றத்தை மறைக்க விரல்களை சொடக்கு போட்டு கொண்டிருந்தவளின் செயல் அந்த பதிலில் சட்டென்று செயல் எழுந்து, இப்பதானே சோமி எல்லாமே ஆரம்பிச்சிருக்கோம், இனிமே மெதுவா நம்பிக்கையை வளர்க்கலாம் என்று சொல்லி முடிக்கும் நேரம் ஜானகி கையில் காஜு கத்லி மற்றும் காராசேவுடன் வந்தார். அவர் வரும் அரவத்தை தெரிந்து கொண்டவன் அவளிடம் மெல்ல குனிந்து அடிக்குரலில், உன் பயந்த முகம் கூட ரொம்ப அழகா இருக்கு சோமி என்று சொல்ல அவள் முகத்தில் ஏற்பட்ட அதிர்ச்சியும் மாற்றமும் ஜானகியின் கண்களில் சிக்கியது. ஜானகியின் பார்வைக்கு விஷ்ணுவின் அருகாமை மகளுக்கு நாணத்தை கொடுக்கிறது என்று நினைத்து கொண்டார். என்ன இவன் இப்படியெல்லாம் ஏன் பேசுறான் என்று சௌமியாவுக்கு யோசிக்கும் முன் ஜானகி அவர்கள் அருகில் வந்து அமர்ந்து இருவருக்கும் கொடுக்க சௌமியா சகஜமாக இருக்க முற்பட்டாள். சிறிது நேரம் மூவரும் பொதுவாக பேசிக் கொண்டிருக்க விஷ்ணுவுக்கு காஃபியும் கொடுத்துவிட அவனும் அதை பருகிவிட்டு அவர்களிடமிருந்து விடை பெற்றான். ஜானகியின் மனதில் மகளை பற்றிய கவலைகள் மெல்ல விலகியது. விரைவில் விஷ்ணு தன் மகளை மாற்றிவிடுவான் என்ற நம்பிக்கையில் இருந்தார். விஷ்ணு சென்றதும் சௌமியா தன் அறைக்குள் புகுந்து தாளிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுக்க நினைக்கையில் விஷ்ணுவின் பேச்சுகளும் அவன் விழிமொழிகளும் ஒன்றோடு ஒன்று முரண்பாடாக இருப்பதை நினைத்து அவனை ஆராய எண்ணினாள். அப்போது அவளது கைபேசி சினுங்கி அவளது சிந்தனைகளுக்கு தடை போட்டது. விஷ்ணுவிடமிருந்த எண்ணம் கலைந்து கைபேசியின் திரையை பார்க்க அதில் கௌதம் காலிங் என்று வர அப்போதுதான் கௌதமின் நினைவு வந்தது. தான் வீட்டிற்கு வந்து சேர்ந்ததை அவனுக்கு அழைத்து சொல்லாததை எண்ணி தலையில் கையை வைத்துக்கொண்டு செம சண்டை இருக்கு போ என்று நினைத்து கொண்டாள். எப்போதும் மணி அடித்தவுடன் எடுக்கும் சௌமியாவின் அழைப்பு நீண்டு கொண்டே போக கௌதமுக்கு ஏதோ சரியில்லை என்று தோன்றியது. முழுவதும் அழைப்பு மணி அடித்துக்கொண்டு ஓய்ந்து போகும் நேரத்தில் அதை எடுத்து உயிர்ப்பித்தவள் தன் காதருகில் மெல்ல வைத்து கௌதமின் கோபம் எந்த அளவில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள சில நொடிகள் அமைதியாக இருந்தாள். எதிர்ப்புறத்தில் இருந்த கௌதமுக்கு அவளின் எண்ணவோட்டம் புரிந்தது போல், முதல் தடவையா என்னோட கால் ரிங் போயிட்டே இருக்கு. அவ்வளவு பிஸியா என்று எரிச்சலை அடக்கி வைத்து கேட்டான். அதை கேட்டதும் எப்படி பதில் சொல்வது என்று தெரியாமல் பெருமூச்சை விட்டு, டேய் நானே டென்ஷன்ல இருக்கேன், சண்டை போடுற மூட்ல இல்ல என்று சோர்வாக கூறினாள். சரி விடு, எனக்கும் சண்டை போடுற எண்ணம் இல்ல. என்னாச்சு, என்ன சொன்னார் உன் அத்தை பையன் என்று எப்பொழுதும் கொடுக்கும் அந்த வார்த்தையில் அழுத்தம் கொடுத்து கேட்க அவள் புருவத்தை சுருக்கிக் கொண்டு அவனிடம் அனைத்தையும் ஒன்று விடாமல் சொல்லி முடித்தாள். அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தவன் விஷ்ணுவை சந்திக்கவும் சம்மதித்தான். என்ன எடுத்த உடனே சரின்னு சொல்லிட்டான்? இவன் இப்படி சம்மதிக்கக்கூடிய ஆள் இல்லையே, ஏதோ ஒன்று நமக்கு வேலை ஆனா சரி என்று மனதில் எண்ணி நிம்மதியடைந்தாள். ஆனா சௌமி, உன் மேல இருக்க நம்பிக்கையில தான் நானும் உன் கசின் சொல்றதுக்கெல்லாம் சம்மதிக்கிறேன். நாளைக்கு ஏதாவது ட்ராக் மாறினா அப்புறம் அதோட விளைவு எதுவும் என் கையில இருக்காது. இது அவருக்கு புரியும் விதத்துல நீயே சொல்லிடு என்று தான் பிடித்த பிடியில் உறுதியை காட்ட இப்படி பதில் சொல்லினாலும் சௌமியாவிற்கு தான் இப்போது இருவரிடமும் மாட்டிக்கொண்ட ஆடு போல் முழித்தாள். எல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன்டா, அதே மாதிரி நீயும் எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்க வேண்டிய இடத்துல அமைதியாரு. இந்த கல்யாணம் நடக்கணும்னா நாம இன்னும் நிறைய சந்திக்கணும். அதனால நம்பிக்கையோட எல்லா முயற்சியும் பண்ணுவோம், சரியா என்று அவனுக்கு ஆறுதலாக பதில் கூற அவனும் சரி என்றான். அவளிடம் இயல்பாக பேசிக் கொண்டிருந்தாலும் மனதில் அரித்து கொண்டிருக்கும் கேள்வியை அவளிடம் கேட்க முடியாமல் தவித்தவன் ஒரு வழியாக துணிச்சலை வரவழைத்து, சௌமி, நமக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இல்லைங்கிறதுனால தான் இதை கேட்குறேன் என்று பீடிகையுடன் பேசியவன் கேட்க வரும் கேள்வி என்ன என்பதை உணர்ந்து கொண்டாலும் மௌனமே அவனுக்கு பதிலாக கொடுத்தாள். ஏய் இருக்கியாடி என்று அவள் இணைப்பில் இருப்பதை உறுதி செய்து கொண்டவன் அவள் பதிலை எதிர்பார்க்க அவள் ம் என்று மட்டும் சொன்னாள். தன் தொண்டையை சிறுமியவன், அது விஷ்ணுவோட அம்மா பழசையெல்லாம் மனசுல வச்சுண்டு தான் உன்னை பொண்ணு கேட்டு வந்தாங்களா, இல்ல விஷ்ணு என்று அவன் அதற்கு மேல் கேட்க வாய் வராமல் தடுமாற பெண் அவளுக்கு அவன் பழைய விஷயங்களை நினைவு கூர்ந்து பேசியதில் மனதில் பாரம் ஏற ஆனால் அழுத்தமாக பதில் பேசாமல் இருந்தாள். எதை பற்றி அவள் பேச விரும்பவில்லையோ அதை தெரிந்து பேசியவன் மீது கோபம் வராமல் அதில் ஒளிந்திருந்த அக்கறையே அவளுக்கு தெரிந்தது. உண்மைதான் என்றாலும் ஏனோ அவளுக்கு பழையதை பேச மனதுக்கு உவப்பாக இல்லை. கௌதம், I am எக்ஸாஸ்டட்டா, நாளைக்கு பேசலாமா என்று கேட்டதும் அவளை புரிந்து கொண்டு, சாரி சௌமி, நான் கேட்ட நோக்கம் உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். எப்போ விஷ்ணுவை மீட் பண்ணணும்னு கேட்டு சொல்லு. பை, குட் நைட் என்று சொல்லிவிட்டு இணைப்பை துண்டித்தான். கௌதமின் கேள்வியே அவள் மனதில் மீண்டும் மீண்டும் ஒலித்து அவளை இம்சித்தது. 2 நாட்களாக மனம் ஒரு நிலையில் இல்லாததால் அழுத்தம் கூட மனதை திசை திருப்ப அவள் மிகவும் விரும்பி செய்யும் டூடல் ஆர்ட் எடுத்து வரையத் தொடங்கினாள். டூடல் ஆர்ட் என்பது தனக்கென ஏதோ ஒன்றை வரைதல் அல்லது கிறுக்குதல், குறிக்கோளின்றி வரைவது.
வரைதல் அவளுக்கு கைவந்த கலை என்பதால் சந்தோஷமாக இருந்தாலும் சரி, மனதை ஒரு நிலையில் வைப்பதற்கும் சரி, அவள் நாடுவது இந்த கலையைத்தான். இதில் கவனம் அதிகப்படியாக செலுத்துவதால் அவள் அந்நேரத்திற்கு மனதை மாற்றி அமைதியாக்குவதை அந்த ஓவியத்தின் வெளிப்பாட்டின் மூலம் உணர்ந்து கொள்ளுவாள். இங்கு இவளோ வலுக்கட்டாயமாக விஷ்ணுவின் நினைவுகளை தவிர்க்க, அங்கு விஷ்ணுவோ அந்த வானத்து வெண்ணிலவை பார்த்து கொண்டே அவர்களது பாலிய நினைவுகளில் உழன்று கொண்டிருந்தான். ஓவியத்தை வரைந்து முடித்ததும் அவள் மனம் லேசாக இருக்க, அப்போது உறங்க சென்றவளை அவளது கைபேசியின் குறுஞ்செய்தி ஒலி எழுப்பி அவள் கவனத்தை பெற்றது. அதை எடுத்து பார்த்தவளின் மனம் திக்கென்றது. விஷ்ணு அவளை தங்களது குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் இருக்கும் வாட்ஸ்அப் குழுவில் அவளை சேர்த்திருப்பதை காட்ட, அதைத் தொடர்ந்து அரவிந்தன், ஸ்ரீபிரியா, அமுதா மற்றும் அவளது அத்தை அத்திம்பேர், பெரியப்பா, அன்னை மற்றும் சில உறவுகள் இருந்ததை கவனித்தாள். தந்தை வழி உறவுகளிடம் ஒட்டுதல் இல்லாமல் சில காலம் இருந்தவளின் மனதில் இந்த புதுப்பிக்கும் முறை ஏனோ சஞ்சலப்படுத்தியது. அதில் மனம் நெருடினாலும் உடனடியாக மொத்த குடும்ப உறுப்பினர்களை ஆராய அதில் தன் பெரியம்மா ரேவதி இல்லை என்று தெரிந்ததும் சற்று நிம்மதியாக உணர்ந்தாள். அவள் பலவிதமாக யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அனைவரும் சௌமியாவை வரவேற்று குறுஞ்செய்தியை அனுப்பினர். அதிலும் அவளது பாலிய தோழி மற்றும் விஷ்ணுவின் தங்கையான ஸ்ரீபிரியா சௌமியாவை மிகுந்த உற்சாகத்துடன் வரவேற்று பல ஹார்ட் வடிவங்களை அனுப்பி தன் அன்பை பகிர்ந்தாள். பதிலுக்கு சௌமியாவும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து அவளை குழுவில் இணைத்ததற்கு நன்றியையும் கூறினாள். அவள் பதில் அனுப்பிய அடுத்த நொடியே ஸ்ரீபிரியா அவளை அழைக்க சௌமியா புன்னகையோடு அதை ஏற்றாள். சௌமி என்ற ஸ்ரீபிரியாவின் குரலில் சந்தோஷமும் அதில் வந்த கண்ணீரும் சௌமியாவிற்கு உணர்த்த அவளும் அதுநாள் வரை அடக்கி வைத்த ஏதோ ஒன்று அவளையும் அழ வைத்தது. ஹே பிரியா, சாரிடி என்றாள் எடுத்தெடுப்பில். லூசு, எடுத்த உடனே சாரியா? இங்க பாரு, இதுக்கு முன்னாடி எப்படியோ, ஆனா இனிமே நமக்குள்ள எந்த பிரிவும் வரக்கூடாது. அதான் வராத மாதிரி எங்க அண்ணா நன்னா அஸ்திவாரம் போட்டுட்டானே என்று சிரித்தபடி பிரியா கூற, சௌமியாவிற்கு அதற்கு பதில் சொல்லாமல் தவிக்க மீண்டும் பிரியாவே, சரி சொல்லு, எப்படி இருக்க? இங்க பாரு, நாம தனியா பேசும்போது உன் பேரை சொல்லி தான் கூப்பிடுவேன், மத்தவா எதிரதான் மண்ணின்னு மரியாதையா கூப்பிடுவேன், டீலா என்று சொன்னதும் சௌமியா, நான் எப்பவும் உனக்கு நல்ல ஃப்ரெண்டு தாண்டி, என்னை எப்பவும் போலவே கூப்பிடு என்றாள். தோழிகள் இருவரும் நீண்ட காலத்திற்கு பிறகு சந்தோஷமாக பேச சௌமியாவின் மனம் மகிழ்ந்தது. ஜானகியும் சௌமியாவின் அறைக்கு வந்து அவள் பிரியாவுடன் சிரித்தபடி பேசிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் மகளின் இந்த மாற்றத்தை எண்ணி நிம்மதியடைந்தார். ஸ்ரீபிரியா பேசி முடித்ததும் சௌமியாவின் மனம் அவளை அறியாமல் அவர்களின் குழந்தை பருவம் முதல் பருவ வயது வரை இருந்த நினைவுகளை புத்துயிர் பெற செய்தது. அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் இருக்கும் குழுவை ஒரு முறை பார்த்ததும் அதில் இருந்த காட்சிப்படம் சௌமியாவை மேலும் அந்த பால்ய நினைவுகளுக்குள் இழுத்து சென்றது.
எதை அவள் இது நாள் வரை தவிர்த்து வந்தாளோ அது மீண்டும் அவள் கண் முன்னே நின்று அவளை அதன்பால் ஈர்ப்பதாக உணர்ந்தாள். அந்த காட்சி படத்தில் அவர்கள் ஒன்றாக கூட்டு குடும்பமாக இருந்தபோது திருப்பதியில் எடுத்துக்கொண்ட படம். அரவிந்துக்கும் விஷ்ணுவுக்கும் நடுவில் சௌமியாதான் தன் மடியில் ஒரு வயது கொண்ட ஸ்ரீபிரியாவை வைத்திருக்கும் அழகிய படம் அது. தன் அன்னையையும் தந்தையும் சேர்த்து எடுத்துக்கொண்ட கடைசி படமும் அதுவே. அதில் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து முகத்தில் கொள்ளை சந்தோஷமும் ஒற்றுமையும் பறைசாற்றும் விதமாக அமைந்த படத்தை பார்த்து இனி மீண்டும் எப்படி ஒரு குழு படம் எடுக்க அமையுமா என்று அவளை அறியாமல் மனம் ஏங்கிய நொடி அது. சௌமியாவின் மனம் சந்தோஷத்திலும் வருத்தத்திலும் மாட்டிக்கொண்டு தவித்தது. அவள் நிலையை மாற்ற எண்ணியே அவளை மீண்டும் தங்கள் குடும்பத்தில் இணைய வைக்க விஷ்ணு தன் முதல் முயற்சியை வெற்றிகரமாக தொடங்கி வைத்தான். அவளை குழுவில் சேர்த்த தாக்கம் அவர்களுக்குள் பரவ இருவரும் அவர்களின் பருவ காலத்தின் நினைவுகளுக்கு பயணித்தனர். அந்த நினைவுகள் கொடுத்த ஆற்றலும் இதமும் விஷ்ணுவை மகிழ வைத்தது என்றால் சௌமியாவிற்கு அது எந்த மாதிரியான உணர்வுகள் இருந்ததோ விடை அவளிடமே உள்ளது. கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ தீரா கனா நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.